ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே நம்ம என்ன டாபிக் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வாங்க நம்ம டைரெக்டாக வந்து டாபிக் போயிடலாம். அதாவது முருகனை வந்து வழிபடக்கூடிய இரண்டு பாலினர்கள் இருப்பார்கள். ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா முருகர் வந்து பொதுவாக வழிபடுவாங்க. ஆனால் பெண் சக்தியில் முருகனுடைய வெளிப்பாடு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் சித்தர் பார்வையில் ஒரு விரிவான விளக்கம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பெண் சக்தினா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது சித்தர்கள் கூறக்கூடிய பெண் சக்தி அப்படிங்கிறது வெறும் பெண்மையை மட்டும் குறிக்கலை. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதிசக்தி, அதாவது குண்டலினி சக்தியை தான் அவங்க வந்து பெண் சக்தியாக சொல்கிறாங்க. இந்த உலகத்தினுடைய இயக்கமாக இருக்கட்டும், உயிரினுடைய மூச்சாக இருக்கட்டும், உங்களுடைய சிந்தனையாக இருக்கட்டும், உங்களுடைய உணர்வாக இருக்கட்டும், ஸோ இந்த எல்லாத்துக்குமே மூலமாக இருப்பது வந்து பார்த்திங்கன்னா பெண் சக்தி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது சிவம் இல்லை எனில் சக்தி இல்லை, சக்தி இல்லை எனில் சிவம் செயல்படாது அப்படிங்கிறது சித்தர் தத்துவம். ஸோ இது பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். முருகர்னா யார் அப்படின்னா, சித்தர் பார்வையில் முருகர் அப்படிங்கிறது ஒரு உடல் வடிவ தெய்வம் மட்டுமா அப்படின்னு கேட்டால், அவர் வந்து ஒரு உடல் வடிவ தெய்வம் மட்டும் கிடையாது. அவர் ஒரு அகஞான நிலை, அதாவது இன்னர் கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி முருகர்னா ஞானம் தான். அப்போ அவர் கையில் இருக்கக்கூடிய வேல் வந்து நம்மளுடைய அறிவினுடைய கூர்மை வந்து வெளிப்படுத்தும். மயில் அப்படின்னா நம்மளுடைய மனதை வந்து அடக்குதல், சேவல்னா அகவிழிப்பு. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்தமாக முருகனை சேர்த்தியே நம்ம வழிபடுறோம். அதனால் முருகர் வந்து வெளியில் நம்ம தேட தேவையில்லை, உங்களுக்கு உள்ளேயே வெளிப்படக்கூடிய தெய்வம் தான் முருகர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்கள் அகத்துக்குள்ளேயே ஒரு ஆற்றல் வந்து ஒளிந்து கிடக்கும், அதை தான் முருகர்னு சொல்கிறாங்க. பெண் சக்தியில் முருகர் வந்து எப்படி வந்து வெளிப்படுகிறார் அப்படின்னா, சித்தர் மரபில் ஒரு உண்மையான கருத்து இருக்குது. முருகர் வந்து ஆணாக தான் அவர் தோற்றத்தில் இருக்கார். ஸோ வெளியில் வந்து அவர் ஆணாக தோன்றினாலும் அவனுக்குள்ள சக்தி வந்து பார்த்திங்கன்னா பெண்ணோட உடலாக தான் முழுமையாக வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா பெண்களுடைய உடலில் தான் குண்டலினி சக்தி வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாகவே உறங்கிக் கொண்டிருக்கும். அதாவது கருணை, ஞானம், தியாகம் இது எல்லாமே இணைந்திருக்கும். இந்த கிரியேஷன் பவர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சிருஷ்டி சக்தி வந்து இயல்பாகவே பெண்களுக்கு இருக்கும். அதனால தான் முருகனுடைய உண்மை வடிவம் வந்து பார்த்திங்கன்னா பெண் வழியாக வெளிப்படும் அப்படின்னு சித்தர்கள் வந்து சொல்கிறாங்க. பெண் உடலில் முருகர் வெளிப்படக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது இது சாதாரணமாக இருக்கக்கூடிய மனித நிலை கிடையாது. அது வந்து ஒரு ஆன்மீக பயணம். உதாரணத்துக்கு கனவுல வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகர், வேல், மலை, ஒளி இதெல்லாம் வந்து தோன்றும். திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குள்ள இனம் புரியாத ஒரு அமைதி, தனிமை வந்து விருப்பம் வந்து அவங்களுக்கு அதிகமாகும். உலக விஷயங்களை வந்து ஆர்வம் வந்து குறைந்து போகும். உண்மை பேச வேண்டிய கட்டாய உணர்வு அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். பயமே இல்லாமல் உண்மையை சொல்வதற்கான தைரியம் வந்து அவங்களுக்கு வரும். இந்த உடல் நடுக்கம், தலையில் வந்து ஒரு கனமாக இருக்கக்கூடிய உணர்வு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குண்டலினி வந்து எழுச்சி பெற்றிருக்கு அதற்கான அறிகுறிகள். ஸோ இந்த தந்தலை, பெண் சக்தி, முருகர் அந்த கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை அப்படிங்கிறது தலையினுடைய உச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒளி வந்து திறக்கக்கூடிய நிலையை தான் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை சொல்லுவாங்க. அதாவது அந்த ஒளி திறக்கும் நிலையை தான் வந்து பார்த்திங்கன்னா சஹஸ்ராரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சஹஸ்ராரம் திறக்கக்கூடிய தருணம் தான் உங்களுக்கு வந்து ஞானம் பிறக்குது.
அப்போ சிவசக்தி வந்து இணையக்கூடிய தருணம் தான் அந்த தந்தலை தருணம். ஸோ முருகர் வெளிப்படும் வாசல் வந்து பார்த்திங்கன்னா தந்தலை முருகர் வந்து உங்ககிட்ட பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அவங்க வாய் வழியாக பேச மாட்டார், உணர்வு வழியாக பேசுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த காலத்தில் வந்து அவர் பெண்கள் மூலமாக வந்து வெளிப்படுறாரு அப்படின்னா, கலியுகத்தில் ஆண்களுடைய அகங்காரம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். அறிவு இருந்தும் கருணை வந்து மிகவும் குறைவாக இருக்கும். ஆனால் பெண்கள் அப்படின்னா உணர்வால் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை வந்து உணர்கிறாள். பொறுமையுடன் வந்து பார்த்திங்கன்னா சக்தியை வந்து தாங்கக்கூடிய இயல்பு பெண்களுக்கு இருக்கின்றது. அதனால் இறைவர் வந்து பெண்கள் வழியாகத்தான் சத்தியத்தை வந்து வெளிப்படுத்துவார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சித்தர்கள் சொல்லக்கூடிய முக்கிய எச்சரிக்கை வந்து என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சக்தி வந்து வெளிப்படுது அப்படின்னா அது வந்து பெருமை வந்து பட்டுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. இது வந்து தேர்வு செய்யப்பட்ட சேவை நிலை. அதாவது அகந்தை வந்தால் சக்தி வந்து மறைந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த அமைதி, பணிவு, தூய்மை இது இருந்தால் மட்டும்தான் இது வந்து நிலைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முடிவாக சித்தருடைய வாக்கு பெண்களில் எழக்கூடிய முருகன் அப்படின்னு அர்த்தம். அதாவது உலகை காப்பவன் அல்ல, உலகை விழிக்கச் செய்பவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ பெண்கள் வழியாக முருகர் வந்து எப்படி வெளிப்படுவார், அதில் வந்து என்னென்ன மாதிரி கான்செப்டில் உள்ளே வந்து இன்க்ளூட் ஆகுது அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ மூலிமா டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டாப்பிக்கில் வந்து மீட் பண்ணலாம். Thank you all my subscribers and viewers.